பொதுவாக சாதி பெயர் வரக்கூடாது என்பதை நாங்கள் ப- தமிழ்நாடு பழங்குடி மக்கள் சங்கம் வரவேற்கின்றது. அது எந்த சாதியினராக இருந்தாலும் சரி, அது சாதியின் பெயரால் தெருக்கள் பெயர், ஊர்களின் பெயர், ப- ம- முக்கிய ம- தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த இடங்களின் பெயர்களெல்லாம் சாதியை குறிப்பிடாமல் அவருடைய இயல்பான பெயரிலேயே வழங்குதல் என்பது தமிழ்நாடு பழங்குடி மக்கள் சங்கம் வரவேற்கக்கூடிய விஷயம்.
அதுக்கு எந்த பேரை ப- பல பெயர்கள் பட்டியலிட்டிருக்காங்க. அது குறிப்பிட்டு நீங்கள் எந்த பெயரை வைக்கணும்னு கோரிக்கை வைக்கிறீங்க?
குறிப்பாக இந்த நாட்டினுடைய விடுதலைக்காக போராடியவர்கள், இந்த நாட்டு மக்களுடைய அடித்தட்டு மக்களுக்கு உயர்வுக்காக போராடியவர்களுடைய பெயர்களை வைப்பதில் தமிழ்நாடு பழங்குடி மக்கள் சங்கத்துக்கு எந்தவித ஆட்சி. கூட்டணி என்பது அரசியல் கூட்டணி. அதில் நாங்கள் இன்றைய ஆளுங்கட்சியான திராவிட முன்னேற்ற கழகத்தோடு தான் இருக்கின்றோம். இருந்த போதிலும் ஒரு சில திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதற்கு அது தேவையான ஆவணங்களினுடைய அடிப்படையிலே தான் அது நடைமுறைப்படுத்த வேண்டும் படுத்தப்படும். அந்த அடிப்படையிலே பள்ளிவிடை கிராமத்திலே நாங்கள் வாழ்ந்ததற்கான பழங்குடி மக்கள், இருளரின பழ குறிப்பாக இருளரின பழங்குடி மக்கள் வாழ்ந்ததற்கான ஆதாரங்களை அவர்கள் கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள். அதனுடைய அதன் அடிப்படையிலே மேற்படி நிலத்திலே வாழ்ந்த மக்கள் வாக்களித்திருக்கின்ற வாக்களித்திருக்கக்கூடிய வாக்காளர் பட்டியலை பாராளுமன்ற, சட்டமன்ற, உள்ளாட்சி தேர்தல்களில் வாக்களித்த அந்த மக்களுடைய வாக்காளர் பட்டியலை கேட்டு தகவல் அறியும் உரிமை சட்டத்திலே விண்ணப்பித்திருக்கின்றோம். அது கிடைக்கவில்லை. கிடைத்த பின்பு அந்த ஆவணங்களை தமிழ்நாடு ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையிடம் சமர்ப்பிப்போம். அப்படியும் எங்களுடைய கோரிக்கை வெற்றி பெறாவிட்டால் தொடர்ச்சியான போராட்டங்களை நம்முடைய தமிழ்நாடு பழங்குடி மக்கள் சங்கத்தினுடைய மாவட்ட செயலர் அருமை தோழர் நாகராஜ் அவருடைய தலைமையிலும், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் தோழர் நடராஜன் அவருடைய ஒத்துழைப்போடு இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான இருளரின பழங்குடி மக்களையும் பல்வேறுபட்ட பழங்குடி மக்களையும் திரட்டி மாபெரும் போராட்டங்களை முன்னெடுப்போம் என்பதை கூறிக்கொள்கின்றோம். ஜா பூபாலன், தமிழ்நாடு பழங்குடி மக்கள் சங்கத்தினுடைய மாநில துணை செயலாளர்.